கோவில்பட்டி வீரவாஞ்சி நகர் ஸ்ரீ சங்கரேஸ்வரி திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேக விழாவில் முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி திருவாஞ்சி நகர் பகுதி அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ சங்கரலிங்க சுவாமி சமேத ஸ்ரீ சங்கரேஸ்வரி சுவாமி திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. 27ஆம் தேதியன்று மகா கும்பாபிஷேகம், காப்பு கட்டுதல், கும்பத்தில் தீர்த்தத்தை நிரப்பப்பட்டு கோவிலில் வலம் வந்து யாகசாலையில் எழுந்தருள மற்றும் யாகசாலையில் தீர்த்த குடங்களுக்கு சிறப்பு தீப ஆராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இன்று திருக்கோவில் அதிகாலை 4 மணிக்கு திறக்கப்பட்டது. விக்னேஸ்வர பூஜை, சண்முக ஜபம் மற்றும் சிறப்பு பூஜைகளும், கணபதி ஹோமம், தன பூஜை, நவக்கிரக பூஜை, கோபூஜை, யாகசாலை பூஜைகள் உள்ளிட்ட பூஜைகள் நடைபெற்றது. மேலதாளங்கள் முழங்க யாகசாலையிலிருந்து தீர்த்த குடங்கள் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு திருக்கோவில் பிரகாரம் வழியாக வந்து கோபுர கலசத்திற்கு புனித நீரால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மூலஸ்தானத்தில் அருள்மிகு ஸ்ரீ சங்கரலிங்க சுவாமி சமேத ஸ்ரீ சங்கரேஸ்வரி சுவாமி 21 அபிஷேக சிறப்பு பூஜைகள், சிறப்பு தீப ஆராதனைகள் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியில் நகர செயலாளர் விஜய பாண்டியன், இளைஞர் மற்றும் இளம்பெண் பாசறை மாவட்ட செயலாளர் கவியரசன், கலைப்பிரிவு மாவட்ட செயலாளர் போடுசாமி, அம்மா பேரவை மாவட்ட இணை செயலாளர் நீலகண்டன், ஆவின் கூட்டுறவு சங்க தலைவர் தாமோதரன், முன்னாள் நகர பொருளாளர் வேல்முருகன், நகர மாணவரணி சாத்தூரப்பன் மற்றும் அப்பகுதி மக்கள் என பலரும் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.